எங்களுடைய பண்ணையில் பார்த்திங்கன்னா கோழி, ஒரே ஒரு மயில், மாடு, பார்த்திங்கன்னா ஆடு எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோ ஒரு ஒத்துமையாக இருக்கும். இந்த மயில் இருக்குது பார்த்திங்கன்னா, மயில் ஏதோ ஒரு மயில் வந்து முட்டை போட்டுட்டு எங்கள் நாயை பார்த்தோன்னே ஓடிடுச்சு. ஸோ அந்த முட்டையை எடுத்து நாங்கள் கோழியில் அப்படியே வச்சு இது பொரிச்சிட்டு இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளோடய சுற்றுது, கோழிகளோடையே சுற்றுது, அதுங்களோடையே சாப்பிடும். இங்கேயே தான் சுற்றி சுற்றி வர்றது. இது ஸ்ரீ, ஸ்ரீ அப்படின்னா பார்க்கும். அவர் பார்த்திங்கன்னா ராஜா முறைக்கிறார் பாருங்க அப்படியே. ராஜான்னா ராஜா தான், எங்கள் வீட்டு ராஜா இது. அப்படி திம்மில் பார்த்தாலே எல்லாம் பயந்துருவாங்க. ஏ ராஜா, ராஜா ஓய், உன் மூஞ்ச காமிக்கிறியா கொஞ்சம்? ம், உங்கள் ஃபேஸை காமிக்கிறீங்களா? ஆடா, பார்த்தீங்களா, இதுதான் ராஜா. ஈ காமி, பல்ல காமி, ஈ. சில சமயம் பல்ல ஈன்னு இழிச்சு காமிக்கும். இது வந்து கிர்ரு, கொஞ்சம் வயசாயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்னு வச்சுருக்கோம். இது வந்து நம்ம அங்கே இருக்கா பாருங்கள் தாரா, தாராவோட கண்ணுக்குட்டி இது. தாரா, தாராவோட இன்னொரு பெரிய கண்ணுக்குட்டி கண்ணம்மா, அது சின்ன கண்ணுக்குட்டி. மூணு பேர் இருக்காங்க. இது ஃபேமிலியே எங்ககிட்ட தான் இருக்குது. இதுக்கு அம்மாலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது பார்த்தீங்களா, அதான் இவங்களுக்கு பிறந்தவங்க தான் இந்த வெள்ளைக்குட்டியெல்லாம். அவங்க கருப்பாக இருந்தால் கூட இவங்கெல்லாம் நல்ல வெள்ளையாக சூப்பராக இருக்காங்கல்ல. இது தாரா, இது கண்ணம்மா, இது தாரா குட்டின்னே பேர் வச்சுட்டோம். அது ஸ்ரீ, அது ராஜா. இவா இருக்குது பார்த்தீங்களா நந்தினி, அப்படியே அமைதி, என்ன சொல்கிறது, அமைதி திலகம் அது, சாம இருக்கும். நந்தினி அப்படின்னு கூப்பிட்டா போதும், நல்லா பார்க்கும் திரும்பி. நந்தினி சாப்பாடு வேணுமா? ம் ம் அங்கே எல்லாம் இருக்காங்க. இதுதான் எங்களுடைய மாட்டு கொட்டகை. மழை பெஞ்சு ஒரே தண்ணி சேறு சகதியமாக இருக்குது. அதனால் எல்லாத்தையும் உள்ளே வச்சுருக்கோம். இல்லைன்னா அப்படியே வெளியில் ஃபார்முக்குள்ளே கூப்பிட்டு போய் கட்டி போட்டுருவோம். இந்த ஒருத்தர் இருக்கார், இவர் குட்டி இது. அவங்க பேர் லீலா அப்படின்னு வச்சுருக்காங்க பேர் எங்கள் வீட்டில், லீலா. அந்த ஒருத்தன் கற்பி இருக்கா பாருங்க, கற்பி. அது இது ராணி அம்மான்னு பேர் வச்சுருக்காங்க. அவங்க கண்ணுக்குட்டியெல்லாம் அங்கே அங்கே கட்டி விட்டு போட்டிருக்கு, கொஞ்சம் லைட்டாக வெயிலில் குளிராக இருக்கேன்னு.